முயற்சி செய்யலாமா? முதல் சொல்
வனம்.
வனம்,
வளம்.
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 இப்போ வளம்.
ஆ.
ஆ, அடுத்தது வளம்,
வதம்.
வதம். கால வரையறை முடிந்தது. நீ சொன்ன எல்லா சொல்லுமே பொருத்தமான அழகான சொல். வனம், வளம், வளம், வதம், இதெல்லாம் உன்னுடைய சிறப்பான பயிற்சியை காட்டுகிறது. இது மூன்றாவது க போட்டின்றதுனால, மூன்றாவது நிலை போட்டி என்பதால் இந்த சொல்லை கொடுத்துருக்கோம். அது என்னன்னு பாருங்க, தெரியுமா?
சரி.
அப்படின்னா
கேள்விப்பட்டிருக்கேன், பட் அதோட அர்த்தம் தெ- பொருள் தெரியாது.
பொருள் தெரியல. சரி, உங்களுக்கு யாருக்கா தெரியுமா?
தேர் வடம் பிடித்து இழுப்பது.
தேரை வடம் பிடித்து இழுத்தார்கள். அந்த கயிறு இருக்கு இல்லையா, அது ஒரு கூட்டமாக பெரிய தேர் இல்லையா, கனமான தேர், பலர் இழுப்பாங்கல்ல, அந்த கயிற்றின் பெயர் வடம்.
ஆ ஆ
சரியா? இப்போ அடுத்த சொல்லுக்கு போகலாமா?
சரிங்க ஐயா. ஆ போகலாம் ஐயா.
இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
களம்.
களம், களம்,
களம். கனவு.
கனவு,
கதவு.
கதவு. நிறைய சொற்கள் உங்களால் சொல்ல முடிகிறது என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அதுதான் நிகழ்ச்சி நோக்கம், பரிசோ போட்டியோ அல்ல. அது பரவாயில்ல. ஆனால் இது என்ன சொல் என்றது இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இந்த சொல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா.
கேள்விப்பட்டதே இல்லை.
இல்லை.
இங்கே எத்தனை பேர் போட்டியாளர்களில் இந்த சொல் எனக்கு தெரியும் என்று சொல்வீர்கள்? தெரியும் உங்களுக்கெல்லாம். பலருக்கு தெரிந்திருக்கிறதே, கிட்டத்தட்ட எல்லாருக்கும், ஒன்றிரண்டு சிறுவர்களை தவிர. யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? நீ நீ சொல்லம்மா. விஜய் மில்லேனியம்.
ஐயா கரு.
கருன்னு நினைக்கிறீங்க. நீ என்னம்மா நினைக்கிற? நாசரேத்.
ஆம்.
கண்ணகி கற்புடன் வாழ்ந்தாள்.
ஆமாம், ஒழுக்கத்துடன் சீராக வாழ்பவர்களை இப்படி சொல்வது உண்டு. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும்.
எனக்கும்
அந்த குணாதிசயம், குணநலனுக்கு பெயர் கற்பு.
ஓ சரிங்க ஐயா.
சரியா? நீங்கள் அதனால தான் அவர்கள் நம்ம பழந்தமிழ் இலக்கியங்களில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல். கண்ணகியின் கதையில் அது ஒரு கருப்பொருளாகவே வரும். அதனால அது அவங்களோட இணைத்து சொல்கிறாங்க. இது அந்த காலத்துலையும் உண்டு, இந்த காலத்துலையும் உண்டு, ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு.
சரிங்க ஐயா.
ஒழுக்கமுடைய ஆமாம் ஒரு பண்பு. அடுத்த சொல்லுக்கு போகலாமா?
போகலாம் ஐயா.
உங்களுக்கான மூன்றாவது சொல்
மரம்.
மரம்,
மனம்.
மனம்,
மதம்.
மதம்,
மிதில் மிதில் இல்.
அது மா இல்ல,
மதில்.
மதில். நான்கு மதிப்பெண்கள். பதற்றத்தில் நீ மாவை மறந்துட்டு மிதில்னு. எனக்கு இங்கே பதற்றம், ஏன்னா அது மதில் தான் நான் நினச்சேன்.